Savukku Shankar வழக்கை நாங்கள் விசாரித்தால் சரியாக இருக்காது என்று நீதிபதி எம் எஸ் ரமேஷ் தலைமையிலான அமர்வு தெரிவித்துவிட்டு வழக்கிலிருந்து விலகியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
பெண் போலீசாரை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட savukku shankar குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதை எதிர்த்து அவருடைய தாய் கமலா தாக்கல் செய்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த சூழலில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இடைக்கால ஜாமீன் வழங்கியதுடன் உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது நீதிபதிகள் ஏற்கனவே இந்த வழக்கை இந்த அமர்வு விசாரித்து காவல்துறையை பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பியது. ஆனால் இதை எதிர்த்து மனுதாரர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கில் நீதிமன்றம் குறித்த சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, வழக்கை தலைமை நீதிபதிக்கு அனுப்பி வைக்கிறோம், அவர் வேறு அமர்விற்கு வழக்கை மாற்றி விடுவார் என்று கூறி நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையிலிருந்து விலகினர். இந்நிலையில் விரைவில் இந்த வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்டு அங்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.